பெரியார நான் விமர்சிக்கலைங்க. பெரியார் தாங்க பெரியார் தாங்க பன்னெடுங்காலமாக எங்க இனத்தை, எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை மிக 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 வாய்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா விமர்சிச்சிருக்காரு. ஏன் விமர்சிச்சிருக்காரு. அத அத இதுங்க அதை வந்து உங்களுக்கு நீங்க மேதைகளா இருக்கலாம், நீங்க பெரிய ஆளுங்க இருக்கலாம். என்னை நம்பி நிக்கிற என் தம்பி தங்கச்சி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்ல, கற்பிக்கணும்ல. மாற்றத்தை விரும்பி நிக்கிற மக்கள் ஒவ்வொருத்தர் இருக்காங்களே. இந்த ஊழல் பிடிக்கல, லஞ்சம் பிடிக்கல, இந்த பாலியல் வன்கொடுமை பிடிக்கல, பசி பஞ்சம் பிடிக்கல, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை பிடிக்கல, தொட்டதுக்கெல்லாம் இந்த முறைகட்ட நிர்வாகம் பிடிக்கல, நடக்க பாதை இல்ல, படிக்க கல்வி இல்ல, படிச்சா வேலை இல்ல, வேலைக்கு போனா சம்பளம் இல்ல, பணி நிரந்தரம் இல்லை, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல. இந்த எல்லா குமுறலோடு இருக்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற ஆ தமிழை உன்னைய பார்ப்பனை வப்பாட்டி மகன்தானே, பார்ப்பனை தாசி மகன்தானே, உன்னைய வேசி மகன் தானே அப்படின்னா என்னைய தான் சொன்ன, உன்னைய சொல்லப்ப. டேய் நம்மளை சொல்லிட்டான்னு சொன்னா கூட இவன் நம்ம ஆளுனாவது கருதலாம். உன்னே சொல்லிட்டா உன்னையே சொல்லிட்டான்னா தமிழனை எந்த சாஸ்திரத்துல எந்த இடத்துல பாப்பாட்டின் வப்பாட்டி மக்கள், கூத்தியா மக்கள், தாசி மக்கள், வேசி மக்கள் எழுதிருக்கு. என்னை சூத்திரன்னு சொன்னா தமிழன் சூத்திரன்னு எந்த இடத்துல இருக்கு? இதை ஏன் ஸ்பெஷல் மென்ஷன் நீ பண்ற? முடியும். ஏன்னா திராவிட மாடல்ல எதுவும் முடியும். ஏன்னா கதவுக்கு சமன் அனுப்ப முடியும், கடலுக்கு கைவிலங்கு போட முடியும். இதெல்லாம் திராவிட மாடல்களினுடைய பெரிய சாதனை. அது அதை ஒன்றும் பண்ண முடியாது. அதை நீங்க கவனிக்கணும். வரலாற்றிலே பாத்தீங்கன்னா எங்க அளவுக்கு தோற்றவர்கள் கிடையாது, அடக்குமுறை ஒடுக்குமுறை சந்தித்தவர்கள் கிடையாது. ஒரு தேர்தலுக்கு ஒரு சின்னத்தை கொடுப்பாங்க, கொண்டு போய் சேர்ப்போம், பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா எதுக்கும் கலங்காம களத்துல நிக்கிறவங்க நாங்க தான். அதனால எங்களுக்கு கூட்டணி தேவைப்படாது. நான் கூட்டணி வச்சிருக்கேன், மாற்றத்தை நீங்க விரும்புறீங்களா? இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, மாறணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க கேட்டீங்களா, இப்ப நாங்க கேட்க பதில் கும்பிடாதீங்க.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது மெய் டிவியின் முக்கிய செய்திகள்.
காவல்துறை க- கண்ணியத்துடன் ந- நடந்து கொள்ளலன்னு சொல்றீங்களா சார் நேற்று தினத்துல?
ரொம்ப தாமதமா இருக்கே.
பேச முடியல பேச முடியல சார். அதான்.
சார், அதாவது கட்சியிலேருந்து தொடர்ந்து அங்கங்க ஒரு சில நிர்வாகிகளா வெளியே வந்துட்டே இருக்காங்க.
அதுல இல்ல,
காவல்துறையும் உங்களுக்கு அதிக அளவு ஒரு நெருக்கடி கொடுத்துருக்காங்க. வரும் சட்டமன்ற தேர்தலில் நீங்க யாராவது கூட்டணி வச்சு தேர்தல் நிற்கிறது எதுனா ஐடியா இருக்கு?
நான் தான் பெரிய கூட்டணி வச்சிருக்கேன்னு திரும்ப திரும்ப சொல்லிட்டேன். எட்டு கோடி மக்களோடு எட்டு கோடி மக்களை நம்பி ஒரு தலைவன்கிறவன் முதல்ல தன் மண்ணை தன் மக்களை முழுமையா நேசிக்கணும், நம்பணும். நான் நம்புறேன், என் மக்களை நம்பி நிக்கிறேன். நான் இந்த வாட்டி நிக்க போறது ஐந்தாவது பெரிய தேர்தல். அதுக்கு இடையில நடந்த இடைத்தேர்தல், இந்த உள்ளாட்சி தேர்தலாம் சேர்த்தீங்கன்னா பத்து பதினோராவது தேர்தலில் தொடர்ச்சியா தனியா நிக்கிற மகன் நான் தான்.
அதை நீங்க கவனிக்கணும். வரலாற்றிலே பாத்தீங்கன்னா எங்க அளவுக்கு தோற்றவர்கள் கிடையாது, அடக்குமுறை ஒடுக்குமுறையை சந்தித்தவர்கள் கிடையாது. ஒரு தேர்தலுக்கு ஒரு சின்னத்தை கொடுப்பாங்க, கொண்டு போய் சேர்ப்போம், பறிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா எதுக்கும் கலங்காம களத்துல நிக்கிறவங்க நாங்க தான். அதனால எங்களுக்கு கூட்டணி தேவைப்படாது.
சார், தருமபுரி கிழக்கு மாவட்ட செயலர் வந்து தரங்கசுவாமி வந்து இதுக்கு முன்னாடி இருந்தாரு. தற்போது வந்து தலைமையில வந்து திடீர்னு அவரை வந்து நீக்கிட்டு தர்மசெல்வன்ற ஒருத்தர் வந்து போட்டிருக்காரு. அவர் நேற்று வந்து வந்து இந்த ஆய்வு கூட்டத்துல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, தலைமை சொல்றதா இதுக்கப்புறம் எல்லா நிகழ்வுகளையும் கேட்கணும். அதாவது திமுக
யாரு
மாவட்ட ஆட்சியர், எஸ்பி இவங்களுக்கு எல்லாம் வந்து என் பேச்சை கேட்டாதான் இவங்க பதவியில நீடிக்க முடியலைன்னா தூக்கிடுவேன்னு சொல்லிட்டு ஓப்பனா அவங்க செயற்குழுவுல வந்து பேசியிருக்காரு.
எஸ்பியை வந்து தூக்கிடுவேன்,
அந்த ஆடியோ இப்ப வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை எப்படி பாக்குறீங்க? ஒரு திமுக மாவட்ட செயலாளர் நினைச்சா எஸ்பியோ கலெக்டரையோ மாத்த முடியுமா?
எனக்கு தலைமையில வந்து பவர் கொடுத்துருக்காங்க, எல்லாத்தையும் தூக்கி அடிச்சிருவேன் வேற மாவட்டத்துக்கு.
முடியும்? ஏன்னா திராவிட மாடல்ல எதுவும் முடியும். ஏன்னா கதவுக்கு சமன் அனுப்ப முடியும், கடலுக்கு கைவிலங்கு போட முடியும். இதெல்லாம் திராவிட மாடல்களினுடைய பெரிய சாதனை. அது அதை ஒன்றும் பண்ண முடியாது.
தோழர், இந்திய பிரதமரை திரும்பி போன
நீங்க எல்லாத்தையும் என்கிட்ட கேட்குறீங்களே ஒழிய உங்களுக்கு இதனால கோபம் வருதா, வெறுப்பு வருதா? ஏன்னா அவ்வளோ அப்போ மாவட்ட செயலாளருக்கு இவ்வளவு அதிகாரம் இருக்குன்னா மாவட்ட ஆட்சியரை விட அவருக்கு அதிகாரம் இருக்குது அப்படின்னா எங்க
தோழர் இந்திய பிரதமரை திரும்பி செல்கின்ற தமிழக அரசியல் தலைவர்களுக்கும் தமிழக முதல்வர் திரும்பி செல்கின்ற விஜய்க்கு என்ன வித்தியாசத்தை பாக்குறீங்க?
திரும்பி எங்க செல்றது அவங்க?
கோ பேக் கெட் பேக்ன்றாங்கல்ல, அது மாதிரி ஒரு ட்ரெண்டிங்.
திரும்பி செல்லும் சொல்றாங்கல்ல. பிரதமர் இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்தால் வரவேற்க போவாங்களா போக மாட்டாங்களா? சிரிக்காத, வெள்ளை கொடி காட்டுவாங்க. இது ஒரு
சார், தமிழக வெற்றி கழகம் சார்பில் வந்து தங்களுக்கு ஆதரவா வந்து அறிக்கை விட்டுருக்காங்க சார், எப்படி பாக்குறீங்க?
அதை வரவேற்பேன். அண்ணனுக்கு நடந்த அநீதியை பொறுக்க முடியாம விட்டுருப்பாரு. தம்பிக்கு கொடுமை நடந்தா நான் விட்டுருக்கேன், கலந்த காலங்களில் சண்டை போட்டிருக்கேன். அவருக்கு ஒரு தொல்லை நாள் நிற்பேன். கொள்கை முரண் வேற, அதுக்காக பாசம் உறவு எல்லாம் விட்டு போகாது இல்ல. அநீதியா இப்ப என்னையே நியாயமா நீங்க நடவடிக்கை எடுத்திருந்தீங்கன்னா அவர் அவர் க கண்டுக்கிற மாட்டாரு. இப்ப இது தவறு தானே. இப்ப நான் இங்க தானே இருக்கேன், இப்ப நீங்க எனக்கு மனு கொடுக்கணும், எனக்கு கொடுக்கணும். நீங்க அதை விட்டுட்டு நான் ஏதோ தலைமறைவா ஓடி ஒளிஞ்சிட்டேங்கிற மாதிரியும் அப்படி செய்யக்கூடாதுல்ல, அது தப்பு. ஏற்கனவே வழக்குக்கு ஒத்துழைக்காத ஒருத்தன் அப்படின்னா பரவாயில்ல. எத்தனை வழக்கு போட்டிருக்கீங்க தமிழ்நாட்டில்? என் தம்பிகள்கிட்ட கேளுங்க, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலேயே எனக்கு வழக்கு இருக்கு. இவங்கெல்லாம் குஷியா இருக்க காரணம் தினம் அண்ணன் ஒரு வழக்குக்கு வருவார், நம்ம கட்சியை நல்லா பேசி வளர்த்துக்கலாம் அப்படி
சார், இந்த வழக்குகள் எல்லாமே வந்து கூட்டணி நிர்பந்திக்கிறதுக்காக நீங்க வரணுன்றதுக்காகன்ற மாதிரி சொல்லப்படுது அரசியல் ரீதியா.
சொல்லப்படுதுன்னு உங்களுக்கு தெரியுதுல்ல.
இல்ல, உங்களுடைய கருத்து கேட்கறது சார்.
கருத்து இது இருக்கலாம், வாய்ப்பு இருக்கு தானே.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்.
ஏதாவது கூட்டணியோட தேர்தல் சந்திக்கிறதுக்கு கூடிய ஏதாவது இல்லைங்க சார்?
இப்பதான் சொல்லி முடிச்சேன். நான் கூட்டணி வச்சிருக்கேன், மாற்றத்தை நீங்க விரும்புறீங்களா? இந்த ஆட்சி தொடரணும்னு நினைக்கிறீங்களா, மாறணும்னு நினைக்கிறீங்களா? நீங்க கேட்டீங்களா, இப்ப நான் கேட்க பதில் கும்பிடாதீங்க. நான் இல்ல நானும் கும்பிட்டு கேட்கிறேன், தொடரணும்னு நினைக்கிறீங்களா? இல்ல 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 அது சொல்ல முடியாது.
அது சொல்ல முடியாதுல்ல.
அப்போ உங்க மன மன உணர்வை நான் பிரதிபலிக்கிறேன். அப்படின்னா உங்களை மாதிரி மாற்றத்தை விரும்புகிற மண்ணில் மண்ணில் மாற்றம் வருவதற்கு முன்பு மக்களின் மனத்தில் மாற்றம் வரணுங்கிறான். அப்போ இந்த மாற்றத்தை விரும்பி நிற்கிற மக்கள் ஒவ்வொருத்தர் இருக்காங்களே, இந்த ஊழல் பிடிக்கல, லஞ்சம் பிடிக்கல, இந்த பாலியல் வன்கொடுமை பிடிக்கல, பசி பஞ்சம் பிடிக்கல, இந்த அடக்குமுறை ஒடுக்குமுறை பிடிக்கல, தொட்டதுக்கெல்லாம் இந்த முறைகெட்ட நிர்வாகம் பிடிக்கல, நடக்க பாதை இல்லை, படிக்க கல்வி இல்லை, படிச்சா வேலை இல்லை, வேலைக்கு போனா சம்பளம் இல்லை, பணி நிரந்தரம் இல்லை, இவ்வளவு பிரச்சனை இருக்குல்ல. இந்த எல்லா குமுறலோடு இருக்கிற மக்கள் இருக்காங்களா, அவங்களோட கூட்டணி வச்சிருக்கிற ஒரே மகன் நான் தான். அதனால நான் தான் பெரிய கூட்டணி. என்னடா தம்பி
சமீபத்துல தருமபுரி மாவட்டத்துல வெடி விபத்து ஏற்பட்ட குடும்பத்தை வந்து ஆத ஆ- ஆ- ஆறுதல் கூறுறதுக்காக விடுதலை சிறுத்தை கட்சிக்காரர் தலைவர் வந்து சி- இவர் வந்திருந்தாரு, திருமாவளவன் வந்திருந்தார்.
அண்ணன் திரும்ப
அப்போ வந்து ஒரு மேடை பேச்சுல வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, வருகின்ற தமிழ்நாடு தேர்தலில், அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் விடுதலை சிறுத்தை கட்சி இல்லாமல் அரசியல் நகர்வு இருக்காது அப்படின்ற மாதிரி ஒரு இது போட்டிருக்காரு. அது உங்களுடைய பார்வை எப்படி?
அது ஏற்கக்கூடியதானே அண்ணன் சொல்றது. இப்ப வட மாவட்டங்கள்ல வந்து திமுகவின் அதிகப்படியான வெற்றிக்கு காரணம் அண்ணன் தான். அதுல அவருடைய வலிமை அவருக்கு தெரியுதோ இல்லையோ, அருகில் இருந்த தம்பி அவர் தம்பி எனக்கு தெரியும், அது அதில் இருக்கிற எல்லாருக்கும் தெரியும், ஒவ்வொரு விடுதலை சிறுத்தைக்கும் தெரியும். அவர்களைப் போல ஈடுபாட்டோட களப்பணியாற்றுவதற்கு ரொம்ப கம்மி தான். மற்ற இயக்கங்கள்ல கம்மி. எங்க இயக்கங்கள்ல எங்க பிள்ளைகள் உழைப்பாங்க, அவ்வளவு ஈடுபாட்டோட உழைப்பாங்க. அந்த இதுல சொல்றாரு அவர். இப்ப அவர் வேணாம்னு தவிர்க்க சொல்லுங்களேன்.
அதான் தெரிந்தும் கூட்டணியிலே இருக்கிறாரா?
தி திமுக தான் யாரு
தெரிந்தும் இந்த இந்த தகவல் தெரிந்தும் கூட்டணியிலே இருக்கிறாரே, அதை எப்படி பாக்குறீங்க?
இப்ப கூட்டணியில் இல்லை. இப்ப நான் வந்து அவரு வலியோட பதிவு செஞ்ச ஒரு மொழியை நான் திருப்பி உங்களுக்கு பதிவு செய்யறேன். என்னை மனிதனாவே மதிக்காத இந்த மக்கள் தலைவனா எப்படி ஏற்பாங்கன்னு கேட்கிறாரு. உங்ககிட்ட பதில் இருக்கா? அவரை நீங்க தாழ்த்தப்பட்டவர் என்று பார்க்காம ஒரு தமிழனா பார்த்து இருந்தீங்கன்னா தமிழ்நாட்டிற்கு மிக சிறந்த ஒரு தலைவர் அப்பவே கிடைச்சிருப்பார். ஆனா நீங்க அவரை ஒரு தாழ்த்தப்பட்டவரா நினைச்சு சில பல தொகுதிகளை குறுக்குனது அது நாட்டு மக்களினுடைய தவறு தானே ஒழிய அவருடைய தவறு இல்லை. இப்ப என்னையே எடுத்துக்கிறங்க, ஒரு எளிய மகன் பதிமூணு ஆண்டுகளா இரு கையும் ஏந்தி கெஞ்சிட்டேன் என் மக்கள்கிட்ட. தொடர்ச்சியா உங்களுக்கு தெரியுது, கோவப்படுறீங்க, ஆத்திரப்படுறீங்க, சரியில்லைன்றீங்க, எதுவுமே சரியில்லை. ரேஷன்ல அரிசியாவது சரியா இருக்கா? எதுவுமே சரியில்லை. ஆனாலும் அந்த நேரத்துல நீங்க அந்த திருப்பி திருப்பி இந்த அநியாயமான இந்த அநீதியான அரசு தொடர்வதற்கு திருப்பி திருப்பி அதே அதிகாரத்தை நிறுவதற்கு வாக்கு செலுத்தி விட்டுறீங்க. அது யாரோட தவறு?
அங்கதான் பிரச்சனை. இப்ப அந்த இடத்துல அதனால அவர் சொல்றாரு, அவரு இப்ப சரி தனியா வந்து நின்ன என்ன என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க. நீங்க அவருக்கு வாக்கு செலுத்துவீங்களா?
வாக்கு வெளியே சொல்ல முடியாது இல்லைங்களா? வாக்கு யாருக்கு செலுத்துறது இல்லை, பொதுவாகவே ஜனநாயகம் இல்லையா?
துணிஞ்சு சொல்ல முடியல இல்ல.
அந்த வாக்கு செலுத்துறது யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாதுன்னு அண்ணனுக்கு தெரிஞ்சது தானே.
இப்ப எங்க ஆளுகளை கேட்போம், நீங்க எல்லாம் யாருக்கு செலுத்துவீங்க?
நான் யாருக்கு போட்டு நாம் தமிழர் கட்சி சேர்ந்தவங்க சொல்லுவாங்கண்ணே, இதே வேற கட்சிக்காரன் கேட்டுக்கிட்டா
அப்ப நீங்க நீங்க தமிழர் இல்ல.
தமிழர் தானா?
சரி கேளுங்க, வேற ஏதாவது.
சார், இறுதியா பெரியாரை பத்தி நீங்க விமர்சிச்சதுனாலதான் தொடர்ந்து இந்த மாதிரியான உங்களை
பெரியார நான் விமர்சிக்கலங்க. பெரியார் தாங்க பெரியார் தாங்க பன்னெடுங்காலமாக எங்க இனத்தை, எங்கள் மொழியை, எங்கள் இனத்தை மிக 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 வாய்கிட்ட சொல்ல முடியாத அளவுக்கு கேவலமா விமர்சிச்சிருக்காரு.
கருத்தை விமர்சிச்சிருக்காரு.
விமர்சிச்சிருக்காரு. அத அத இதுங்க அதை வந்து உங்களுக்கு நீங்க மேதைகளா இருக்கலாம், நீங்க பெரிய ஆளுங்க இருக்கலாம். என்னை நம்பி நிக்கிற என் தம்பி தங்கச்சி என் பிள்ளைகளுக்கு நான் சொல்லிக் கொடுக்கணும்ல, கற்பிக்கணும்ல, கற்பிக்கணும்ல. நீங்க சூத்திரன், அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, நீங்க நல்லா கேளுங்க. அண்ணல் அம்பேத்கர் சொல்றாங்க, இந்த சூத்திரன் நான்கு வர்ணம், தலையில் வந்து பிராமணன், தோல்ல சத்திரியன், தொடையில வைசியன், காலில் சூத்திரன், நான்கு வர்ணம். இந்த நான்கு வர்ணத்தை விட கொடிய வர்ணம் ஒன்ன பிரிச்சிருக்கான், அதான் பஞ்சமர். உங்களுக்கு விளங்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த நான்கு வர்ணத்துல சூத்திரன் அப்படிங்கிறது ஒரு குறிப்பிட்ட நிலப்பரப்புக்கு ஒரு குறிப்பிட்ட இனத்துல இல்லை, இந்த நிலம் முழுமைக்கும் இருக்கிற எல்லா மொழிவழி தேசிய இனங்களையும் சூத்திரன் இருக்கான். அவர் கணக்குல இந்தோ ஆரியன்கிற இந்த ஒரு கட்டுரையில எழுதியிருக்கார் அண்ணல் அம்பேத்கர். அதுல அவர் என்ன என்ன குறிப்பிடுறாருன்னா, எழுபத்தஞ்சு விழுக்காட்டுல இருந்து எண்பது விழுக்காடு சூத்திரன் தாங்கிறாரு. அப்படின்னா மலையாளியில சூத்திரன் இருக்கான்ல, மராட்டியில சூத்திரன் இருக்கான்ல, தெலுங்குல இருக்கான், கன்னடத்துல இருக்கான், பீகார்ல இருக்கான், குஜராத்தில இருக்கான், இது எல்லாத்துலயும் இருக்கான்ல. அப்ப நீங்க எல்லாத்துலயும் இருக்கும்போது ஒருத்தர் இப்படி உட்கார்ந்துகிட்டு, ஆ தமிழை உன்னைய பார்ப்பனை வப்பாட்டி மகன்தானே, பார்ப்பனை தாசி மகன்தானே, உன்னைய வேசி மகன் தானே அப்படின்னா என்னைய தான் சொன்ன, உன்னைய சொல்லப்ப. டேய் நம்மளை சொல்லிட்டான்னு சொன்னா கூட இவன் நம்ம ஆளுனாவது கருதலாம். உன்னைய சொல்லிட்டா உன்னைய சொல்லிட்டான்னா தமிழனை எந்த சாஸ்திரத்துல எந்த இடத்துல பாப்பாட்டின் வப்பாட்டி மக்கள், கூத்தியா மக்கள், தாசி மக்கள், வேசி மக்கள் எழுதிருக்கு. என்னை சூத்திரன்னு சொன்னா தமிழன் சூத்திரன் எந்த இடத்துல இருக்கு? இதை ஏன் ஸ்பெஷல் மென்ஷன் நீ பண்ற? இந்த நிலத்துல என்னைய மட்டும் குறிப்பிட்டு அடிக்க காரணம் என்ன? அப்ப தெலுங்குல கன்னடத்துல உங்க கன்னடத்துல சூத்திரன் இல்ல, அப்ப நீ சூத்திரன் இல்ல, நான் தான் சூத்திரன், நான் தான் எளிமகன். இது ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? நான் கேட்கிறேன் உங்ககிட்ட, நீங்க ஒரு மகனா சொல்லுங்க, நீங்க ஏற்கிறீங்களா எதுக்குறீங்களா? ஏற்கிறீங்க. அப்ப எப்படி இங்க தெலுங்கு இருக்கிறீங்க, கன்னடம் இருக்கிறாரு, துளுவர் இருக்காரு, இவர் உருது பேசுற இருக்கிறாரு, இவர் மராட்டி இருக்கிறாரு, மலையாளி இருக்காரு, எல்லாரும் என் பூமியில நினைச்சு வாழ்றீங்க என் நிலத்துல.
நீ கன்னடர், நீங்களே சொல்றீங்க நான் கன்னடா பலிஜா நாயுடுன்னு. நீங்க கன்னடர். நீங்க இங்க உட்கார்ந்துகிட்டு உன் மொழியில என்ன இருக்க? அது முட்டாள்களின் பாஷை, அது காட்டுமிராண்டியின் மொழி, அது சனி. அதை விட்டு ஒளி, தமிழ் சனியனை விட்டு ஒளி. அதை படிச்சா உனக்கு பிச்சை எடுக்குள்ள லாய்க்கு இல்லை. மூவாயிரம் ஆண்டுகளா அவன் தமிழ் தாய் இருக்கின்றனால அவ உன்னை படிக்க வச்சாலா? அவ படிக்க வைக்காம கம்பன், கபிலன், இளங்கோ, வள்ளுவன், பாரதி இவெல்லாம் வந்தான். அறிவு மூதாட்டி அவை வந்தா இவ்வளவு காப்பியங்கள், இலக்கியங்கள், இவ்வளவு அறநெறிகள் வந்தது. சொல்லுங்க, நீ என் மொழியை இழிவா பேசுனீங்கல்ல, கடைசி வரை பேசிய மொழி எழுதிய மொழி அது. என் தாய்மொழியில் எழுதிக்கிட்டு என் தாய்மொழி இழிவா பேச நீ யார்? இந்த கேள்வி இருக்கா இல்லையா? இத்தனை மொழி பேசுற மக்கள் இருக்கும்போது தமிழில் என்ன சனியன் என்ன இருக்குன்னா, அப்ப தெலுங்குல இருக்கா, கன்னடத்துல இருக்கா, அப்ப உருதுல இருக்கா, அப்ப மலையாளத்தில் இருக்கா, அப்ப மராட்டியத்தில் இருக்கா, இந்தியில இருக்கா? வருமா வராதா? இந்த நிலத்துல வாழ்ற எல்லாருக்கும் என் மொழி இழிவு அப்படின்னு சொல்லும் போது மத்த மொழி உயர்ந்ததுன்னு ஆகுதா இல்லையா? மொழியில் என்ன இருக்குதுன்னு சொல்லியிருக்கணும். ஓ மொழியில என்ன இருக்குன்னா அப்ப நீ யாரு? மொழி அபிமானமே இல்லை என்று சொன்ன நீங்கள் இங்கிலீஷ் படிங்கன்னு ஏன் சொன்னீங்க? தேசாபிமானமே இல்லைன்னு சொன்னா நீங்கள் திராவிட நாடுன்னு ஏன் பேசுனீங்க? நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லணும், குறுக்கு மறுக்கு ஓடப்படாது. நின்று நேர்மையாள விளக்கம் சொல்லணும். வழக்கு வலிச்சு நாக்கு வலிச்சு போட்டு ஓலை இருக்குல்ல, ஓலை பனை ஓலையில தான் நாக்கு வலி பண்ணாங்க. வலிச்சு போட்டு தூக்கி போட்ட ஓலையா போட்டு போயிருவீங்க. உன் வழக்கை தூக்கி குப்பையில போடு. எத்தனை வழக்கு போட்டு? ஆயிரம் ஆயில் முழுக்க சிறையில் வைக்க போறியா நீ என்னைய? வருவன்ல வெளியில எப்படி வருவேன்னு தெரியும்ல. நகைச்சுவை பண்ணிட்டு அலையக்கூடாது. கேட்கறதுக்கு பதில் நான் எடுத்து வைக்கிற தர்க்கத்துக்கு நானா பேசுறேனா நானா பேசுறேனா பேசுனதை எழுதுனதை எடுத்து பேசுறேன். இன்னும் இருக்கு திரைப்படத்துல ஒரு ஹைலைட் வேணும்ல, ஹைலைட்ஸ் சொல்லுவாங்கல்ல, அப்படி வச்சிருக்கேன் வச்சிருக்கேன்.
சார், இப்படி எடுத்துக்கலாமா சார்? பெரியார் பத்தி தமிழுக்கும் தமிழுக்கு தமிழ்நாட்டுக்கும் தமிழை பத்தியும் பெரியார் எதிராக பேசின கருத்துக்களை தினம் தினம் கொண்டுட்டு போவீங்க அப்படின்னு எடுத்துக்கலாமா?
தினம் தினம் இல்ல, வர வர பிள்ளைகளுக்கு போதிச்சுக்கிட்டே இருப்பேன்ல. இனி இந்த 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 மாடல் இருக்கு, இந்த தீஞ்சு போன திராவிட மாடல், காயிலாங்கடையில போட வேண்டிய இந்த இத்து உத்து போன துருப்பிடிச்ச வண்டி இருக்குல்ல, இதோட நின்றணும்.
இதுக்கு மேல நான் பின்வாங்க மாட்டேன்.
இன்னும் ஒரு தலைமுறைக்கு பெரியாரோ திராவிடமோ இருக்காது. இந்த இருந்தால் என் இன முன்னோர்கள் எனக்கு ஆயிரம் தலைவர் இருக்காங்க இங்க. தமிழ் தேசமும் தமிழ் தேசிய இன தலைவர்களும் தான் இங்க இருப்பான். நீ பெரியாரும் ஒன்னா வச்சிருந்தீங்கன்னா எனக்கு இந்த வரி வன்மம் வந்திருக்காது. பெரியார் தான் எல்லாம். ஐஏஎஸ் அவர் தான் படிக்க வச்சாப்ல. ஏன்னா அகாடமி புறம் திறந்தது. நீ மருத்துவம் படிச்சிருக்க முடியாது, ஏன்னா பல்வேறு மருத்துவ கல்லூரியில திறந்த மகான் அவர் தான். ஏய் காமெடி பண்ணிட்டு அலையாத.
என் தாத்தன் காமராஜ் வந்து பள்ளிக்கூடம் வந்து பசியோட வருது பிள்ளைகள் படிக்க வைக்க முடியல, பசியோட இருந்தா பாடம் மண்டையில ஏறாது, மதியம் ஒரு வேளை சோறு போட்டு படிக்க வைக்கலான்னு மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்தான்ல, மக்கள் இயக்கமா மாத்தினான். காசு இல்லைன்னு அதிகாரிகள் சொல்லும் போது பிச்சை எடுத்து மடியேந்தி பிச்சை எடுத்து கொண்டு வந்தாவது என் பிள்ளைகளை நான் படிக்க வைக்கிறேன், இருக்கிற வரை போடுங்க, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க, நான் தெரு தெருவா கையேந்தி வரேன்னா. பிச்சை உயினும் கற்கை நின்றேன்னு என் பாட்டி பாடினதுக்கு வேலை செஞ்சான் என் தாத்தன். படிக்க வைக்கும் போது கொடை ஏந்தான், கையேந்தினான், கொடையாளர்கள் கொடை கொடுங்கன்னு. பணம் இருக்கிறவன் பணத்தை கொடுத்தான், விற கிட கொஞ்சம் வண்டி வண்டியா விற கட்டை ஏத்தினான். அவன் அவன் இந்த அரிசி பருப்பு ஏத்தி விட்டான், எண்ணெயை ஏத்தி விட்டான். ஒன்னும் கொடுக்க முடியாத தாய்மார்கள் சமைச்சு போட்டு போனாங்க. அந்தப்ப கையேந்தி நின்னால என் தாத்தன் அவன் கையில ஒத்த ரூபா காசு பெரியார் கொடுத்ததா இருக்கா நன்கொடை? படிக்க வச்சார் படிக்க வச்சார். நீங்க வர்றதுக்கு முன்னாடியே வெள்ளைக்காரன் பல கல்லூரிகளை மருத்துவ கல்லூரி எல்லாம் திறந்து படிக்க வச்சுட்டு போயிட்டான். பட்டியல் இருக்கு, படிக்கட்டா? சும்மா படிக்க வச்சார் படிக்க வச்சாருன்னு எதையாவது எல்லாமே சுயமரியாதை அவர் தான். நாங்க மானங்கட்டு தெரிஞ்சோம். மான சுயமரியாதைக்கும் தன்மானத்திற்கும் போராடி செத்த மானம் மறவர் கூட்டம் நாங்க. எதுக்கு என் பாட்டன் சுதேசி கப்பல் ஓட்டினா? சொத்தம் வித்து ஓட்டினானே, எதுக்கு ஓட்டினா? சுயமரியாதைக்கு தான் ஓட்டினான். அப்புறம் தூக்கல என் பாட்டன் தீரனும் மருதுபாண்டி எதுக்கு தொங்குனா? எதுக்கு தொங்குனா சொல்லுங்க தம்பி? தன்மானத்துக்காக தான் தொங்குனா. மானம் இழந்து வாழ்வதை விட மானத்தோட போராடி சாவம்டான்னு போராடினா. நீ எனக்கிட்ட வந்து அவர் தான் வந்துதான் சொல்லி கொடுத்தா. அது வரைக்கும் நாங்க காலை காலில் விழுந்து விழுந்து அவங்க காலை கழுவி தண்ணி குடிச்சு கஞ்சி குடிச்சுக்கிட்டு மாதிரி பேசிட்டு இருக்கிறீங்க. பகத்சிங் பகத்சிங்குக்கு தூக்கு வரும்போது போரான் போரான் அந்த போராட்டத்துல ஐயா பெரியாரின் நிலைப்பாடு என்ன? எங்க தாத்தா ஜீவானந்தம்லாம் போராடி ஜெயிலுக்கு போகும்போது என்ன வருத்த கடிதம் எழுதிட்டு வெளியில வந்தவர் தானே? இதான் சுயமரியாதை திலகமா? கட்சிக்காரன் வருத்த கடிதம் எழுதி கொடுத்துட்டு வெளியில வாங்கப்பான்னு சொன்னவர் தானே? தம்பி, எது ஒன்று நீங்க சரியா இருந்திருக்கிறார், இந்த இடத்துல சரியா இருந்தாருன்னு சொல்லு. பெண்ணிய உரிமை, சமூக நீதி, சமூக நீதி அவர் பெற்றுக் கொடுத்துட்டா இப்ப ஏன் நாங்க இடஒதுக்கீடுக்கு போராடணும்? இன்னும் போராடுறோமா இல்லையா? என்ன ஏற்று போராடுறோமா இல்லையா? அப்புறம் ஏதாவது பேசிட்டு இருக்காதீங்க. வேற எதுவும் கேள்வி இருக்கா?
சார், அமைச்சர் சேகர் பாபு வந்து சீமான் விவகாரத்துல வந்து சட்டம் தன் கடமையை செய்யும் சொல்லி சொல்லியிருக்கிறார் சார்.
இது ரொம்ப பழைய வசனம். சட்டம் தன் கடமையை செய்யுங்கிறது பழைய வசனம். அது செய்யட்டும் பார்ப்போம், செய்யட்டும்,
கடைசியா ஒரு கேள்வி
அதை நான் வரவேற்கிறேன். சட்டம் தன் கடமையை செய்யட்டும்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. நாம் தமிழர் கட்சியில வந்து தமிழகம் முழுவதும் பல்வேறு பொறுப்பாளர்கள் விலகுறாங்க. அதுக்கு காரணம் வந்து மாற்று கட்சியில இருக்கிறவங்கள காரணமா இருக்காங்களா, இல்ல அண்ணன் சீமானுடைய நடவடிக்கை?
இல்லை, நான் தான் வாழ்த்தி அனுப்பி வைக்கிறேன். அதாவது அவர் ஒரு எப்படி சொல்றது, ஒரு ஸ்லீப்பர் செல்ஸ் மாதிரி அனுப்பி வைக்கிறேன். வேற எதுவும் இல்லை. நன்றி, வணக்கம்.